வேலை வாங்கினா வேலைக்கேற்ற சம்பளத்தை கொடுங்க. இன்றைக்கு பொதுவான அமைப்புல அரசாங்கத்தால் ஒரு முடிவு செஞ்சிருப்பாங்களே, ஒரு தொழிலாளிக்கு இப்படித்தான் சம்பளம் கொடுக்கப்படணும் என்று பொதுவான ஒரு முறை வச்சிருப்பாங்க. அதை கொடுங்க. வேலையை அது கொடுக்கிற சம்பளத்துக்கு ஏற்ற வேலையை வாங்க. உங்களோட வேலையை வாங்குறீங்கன்னா அதுக்கு வேற ஏதாவது கொடுங்க. கடை வேலைக்கு சம்பளம் ஆள் வச்சிருக்கிறீங்க, அதோட உங்களோட வேலையை வாங்குறீங்கன்னா அதுக்கு வேற ஏதாவது ஒரு ஹக்கை கொடுங்க. ஏனென்றா தனக்கு கீழே வேலை செய்யறவங்களை நாங்க சரியான சம்பளத்தை கொடுக்காம அவற்றை வேலை வாங்குறதுலேயும் எங்களோட வியாபாரத்துடைய பரக்கத்து இல்லாம. மஸ்ஜிதுகள்ல, மதரசாக்கள்ல உலமாக்களை வச்சிருக்கிறோம். சரியான தகுதியான சம்பளத்தை பார்த்து கேட்டு கொடுக்கணும். 10-20 வருஷம் மஸ்ஜிதுல இமாமா இருக்கிறார். திடீர்னு அவர் கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர், அவர் வீட்டுக்கு போறார், இங்க இருக்க இயலாது. அவருக்கு போகக்குள்ள ஒரு சின்ன ஒரு தொகையா எல்லாரும் சேர்ந்து 5000 10,000 போட்டு கொடுத்து அவர் அனுப்புறது பச்சை அநியாயம். இந்த இமாம்களுக்கு இபிஎஃப் இல்ல, இடிஎஃப் இல்ல, வேற அவங்களுக்கு பென்ஷன் இல்ல, ஒரு ஏற்பாடும் இல்லை. இதுவும் ஒரு அநியாயம். எங்களுக்கு முன்னால நின்று எங்களைய தொழுவிக்கிறவர் இமாம். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் ஆகப்பெரிய கட்டளை தொழுகை. இந்த தொழுகைய எங்களுக்கு அழகான முறையில் நடத்தக்கூடியவர். நாங்க அவங்களை கண்ணியப்படுத்தணும். அவங்களை கண்ணியப்படுத்தினா அல்லாஹ் கண்ணியப்படுத்துவார். துட்டுக்கு ரெண்டுக்கு ஏதாவது ஒரு சின்ன சம்பளத்தை கொடுத்து அந்த பள்ளியில அவ்வளவு தானே கொடுக்குறாங்க, இந்த பள்ளியில அவ்வளவு தானே இப்படித்தான் பார்க்கிறாங்க. அதனால இதுவும் ட்ரஸ்டிமார் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம். எவன் எவ்வளவு கொடுத்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பொதுவான அவருக்கும் குழந்தைகள் இருக்கு. ஹசரத்மாருக்கு தான் பிள்ளைகள் கூட கொஞ்சம். ஏன்னா அவங்க அல்லாஹ் மாத்திரமா நடக்க இயலாது. அவருக்கு 5 புள்ள, உங்களுக்கு ட்ரஸ்டிக்கு 2 புள்ள. இவர் சொல்றார் மாசம் ஒரு 50,000 இல்லாம ஏழை என்றார். அவருக்கு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்து போதுமா? கட்டாயம் அவங்களோட விஷயத்தை நாங்க கட்டாயம் எங்களுக்கு கீழே எங்க முதல்ல பொறுப்புதாரிகள் அவங்களுக்கு கீழே யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களோட விஷயத்துல நல்ல முறையில நடந்து கொள்ள சொல்லி கண்ணியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மனைவிமார்களுடைய பொறுப்பு தன்னை கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். ஒரு பெண் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ஸல்லத்தில் மர்அத்து கம்ஸஹா வ ஸாமத் ஷஹ்ரஹா வ அதாஅத் ஸௌஜஹா வ ஹஸ்ஸனத் ஃபர்ஜஹா கீல லஹா உத்குலி மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷி'தி. ஒரு பெண் 5 நேர தொழுகை மட்டும் தொழுதாள், ஃபர்லான தொழுகை மட்டும் தொழுதாள், ஃபர்லான நோம்ப மட்டும் நோற்றாள், தன்னை கற்பை பாதுகாத்துக் கொண்டாள், கணவனை திருப்திப்படுத்தினாள், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தாள், இந்த 4 காரியத்தை ஒரு பெண் செய்தால் கியாமத்துடைய நாளில் அந்த பெண்ணுக்கு சொல்லப்படும் விருப்பமான வாசலால சொர்க்கத்துக்கு போங்க. சொர்க்கத்துடைய எல்லா வாசலையும் திறந்து கொடுக்கப்படும். உதுகுலி மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷி'தி.
அதனால பெண்மணிகளுடைய கட்டாய கடமை கணவனை திருப்திப்படுத்து. கணவன் கட்டாய கடமை மனைவி மக்களோட அன்பா இரக்கமா பாசமாக நடக்கிறது, ஹலால சம்பாரிச்சு கொடுக்கிறது, அவங்களுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறது கணவன் கடமை. இந்த அடிப்படையில எங்களோட குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா அமையணும் மேலான அதுக்கு அல்லாஹ் அடுத்தது துவா கேட்கும். ஏண்டா உள்ளங்களுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். இன்றைக்கு கல்யாணங்களும் வியாபாரமா மாறிட்டு, அப்படிதானே? பிசினஸ் டீல் தான் நடக்குது. கல்யாணம் என்ன கொடுக்குறீங்க, எவ்வளவு கொடுக்குறீங்களா, அவ்வளவு கொடுக்குறீங்களா? எப்படி மேலான சொல்ல எங்களை வாழ்க்கையில நாங்க பரக்கத்தை நிம்மதியை பார்க்கிறோம். வியாபாரம் தான் நடக்குது. துனியா எந்த அளவு உள்ளத்துல வந்துட்டேன்டா, எதை எடுத்தாலும் சல்லி, எதை எடுத்தாலும் காசு, எதை எடுத்தாலும் இந்த துனியாவை முன் வச்சுதான் பழகுறாங்க, சேர்ந்து நடக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. காசு கிடைக்குதுன்னா சிரிச்சு கொண்டே இருப்பாங்க. ஹதீஸ்ல வந்திருக்கிறது, ஒருவரை பார்த்து புன்முறுவல் பூப்பது சதகாயம். தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சலாம் சொல்லுங்க, எல்லோருக்கும் சலாம் சொல்றது. எங்களுக்குள்ள ஒற்றுமை, எங்களுக்குள்ள மஹப்பத், விட்டு கொடுக்கிறது, மன்னிக்கிறது, குறைகளை மறைக்கும். இன்றைக்கு குறைகளை அம்பலப்படுத்த இந்த வெத்தில செப்பு மாதிரி வாட்ஸ்அப் கொண்டு வந்திருக்கு. ஒத்தனை மானத்தை போக்குறது, ஒத்தனை கேவலப்படுது. முந்தி ஊர் மலாய் கழுவுறதுக்கு வீடு வீடா போகணும் தானே, புறம் பேசுறதுக்கு வீடுகளுக்கு போயிட்டு இருந்துதான் அவங்கள பத்தி இவங்களை பத்தி கதைக்கும் பேசுவோம். இப்ப சாப்பாடு சமைச்சு சமைச்சு இங்க போன் பேசுறாங்க. அவங்கள அப்படியா வேணாம், இவங்க இப்படியா வேணாம், என்னத்தையாவது எவன்டையாவது பலாய கழுவி கழுவி சாப்பாடு, அந்த சாப்பாட்டுல எப்படி பரக்கத்து இருக்கும்? இந்த ஹராமான வேலையை செஞ்சு கூட ஆக்குற சாப்பாட்டுல எப்படி பரக்கத்து இருக்கும்? யோசிச்சு பாருங்க. குர்ஆன்ல எந்த அளவு காரசாரமா அல்லாஹ் சொல்றார், புறம் பேசாதீங்க. அது எப்படி எவ்வளவு பெரிய பாவம் என்றா, அயுஹிப்பு அஹதுக்கும் அய்யகுல லஹ்ம அஹீஹி மைதா. உங்களோட சகோதரர் மௌத்தாவி இருக்கிறார், அந்த மையத்துல இறைச்ச சாப்பிட விரும்புவீங்களான்னு கேட்கிறார். அதை விட கடினமான ஒரு தவறான ஒரு கேவலமான ஒரு செயல் தான் மற்றவங்கள புறம் பேசுறது. அதனால மேலான சகோதரர்களே, இதுல இருந்து தவிர்த்து கொள்ளணும். அடுத்தது ஊட்டி வைக்கிறது. சிலவங்களோட கெட்ட பழக்கம் கோல் சொல்றது. இங்க இருக்கிறத அங்கே போயிட்டு ஒன்றா ரெண்டா சொல்றது, உள்ளங்களை பிரிக்கிறது. கோல் சொல்றதால என்ன நடக்கும்? உள்ளங்கள் பிரியுது. உள்ளங்கள் பிரிஞ்சு அல்லாஹ்வோட உதவி இல்லாம போயிடும். குடும்பங்களை பிரிக்கிறார், சொந்த பந்தங்களுக்கு மத்தியில பிரிவினையை உண்டாக்குறார், முஸ்லிம்களுக்கு மத்தியில ஒற்றுமையை இல்லாம ஆக்குறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யத்குலுல் ஜன்னத நமாம், கோல் சொல்றவன் சொர்க்கம் போக மாட்டான், சொர்க்கம் போக மாட்டான். இவர் எவ்வளவு பெரிய அமல் இபாதத்தை ஈடுபட்ட ஆம்பளை பொம்பளையா இருந்தாலும் இந்த பாவம் இது செஞ்சு கொண்டிருக்கிற நிலைமையிலேயே மௌத்தா போனால் தௌபா செய்யாம இந்த பாவத்தின் காரணமாக இவர் முதலாவது சொர்க்கம் போயேலா. இந்த பாவத்துக்காக நரகம் போயிட்டு அதுக்குள்ள தண்டனை அனுபவிச்சுட்டு தான் சொர்க்கம் போவார். இதுதான் ஹதீஸ்.
அடுத்தது பொறாமை, பயங்கரமான பயங்கர நோய், கேன்சர் நோயை விட பயங்கரமான பொறாமை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பொறாமை இருக்குதே, இது உங்களுடைய எல்லா நன்மையும் அழித்து விடும். அல் ஹசத் யாக்குலுல் ஹசனாத் கமா தஅக்குலுல் நாரு அல் ஹதப். நெருப்பு விறகு கட்டைகளை போட போட அந்த நெருப்பு எப்படி அந்த விறகு கட்டைகளை சாம்பலாக்குதோ, இதே போல பொறாமை எல்லா நன்மைகளையும் சாம்பலாக்கிவிடும். இரும்புல பிடிக்கிற கரையை போல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல் ஹசத் கசுதாஇல் ஹதீத். பெரிய பெரிய கட்டடங்கள்.